உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கடகம் ராசியின் ஆடி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். சூரியன், புதன், சனி மற்றும் ராகு ஆகியோர் இம்மாதம் முழுவதும் அனுகூலமாக இல்லை. ஆடி பதிமூணாம் தேதியிலிருந்து செவ்வாயும் புதனும் சாதகமாக மாறுகிறார்கள். குறிப்பாக சனி பகவானும் ராகுவும் அஷ்டமஸ்தானமாகிய கும்பத்தில் இருப்பது உடல் நலன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதை எடுத்துக்காட்டுகின்றது. வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். இருப்பினும் சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானின் சுப பார்வை கிடைப்பதால் செலவுகள் பெரும்பாலும் சுப செலவுகளாகவே இருக்கும். ஆயினும் திட்டமிட்டு செலவு செய்தல் எதிர்காலத்திற்கு நல்லது. நெருங்கிய உறவினர்களிடையே வாக்குவாதமும் அதன் காரணமாக மன நிம்மதி பாதித்தலும் ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் பிரச்சனைகள் ஏற்படும் போது உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது மிகவும் அவசியம். உத்தியோகம். பிரச்சனைகள் ஏற்படும் போது அமைதியாக இருப்பது அவசியம். மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அன்றாட பொறுப்புகளில் அதிக கவனம் வேண்டும். உத்தியோகஸ்தர்கள் அடிக்கடி விடுப்பில் செல்ல வேண்டாம். வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கடகராசியினர் சக ஊழியர்களுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம். தொழில் மற்றும் வியாபாரம். பணம் மற்றும் விலை உயர்ந்த பொருள்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். சந்தையில் கடுமையான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டி வரும். முன்பணம் இல்லாமல் சரக்குகளை கொடுப்பதை கண்டிப்பாக குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கை செய்கின்றன இம்மாத கிரகநிலைகள். கலைத்துறையினர் வாய்ப்புகள் குறையக்கூடும். அதன் காரணமாக வருமானம் குறையும். திட்டமிட்டு செலவு செய்தல் மிகவும் அவசியம். கிடைக்கும் சந்தர்ப்பங்களிலும் எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் இருக்காது. குறிப்பாக திரைப்படத்துறையினருக்கு சற்று சோதனையான காலகட்டம் இது. தயாரிப்பாளர்கள் புதிய படங்கள் எடுப்பதை தவிர்த்தல் நல்லது. இல்லாவிடில் பெரிய அளவில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும் என்பதை சனி ராகு கூட்டுச் சேர்க்கை எடுத்துக்காட்டுகிறது. அரசியல் துறையினர் மேல்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன. உயர்மட்ட தலைவர்களை அடிக்கடி சென்று சந்திப்பதை தவிர்த்தல் நல்லது. மேலும் கட்சியை சேர்ந்தவர்களுடன் பேசுவது, அவர்களை சந்திப்பது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்த்தல் வேண்டும் என்பதையும் கிரகநிலைகள் வற்புறுத்துகின்றன. மாணவ மாணவியர் ஆடி பதினேழாம் தேதி வரை கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லை. பதினெட்டாம் தேதியிலிருந்து சுபபலம் பெறுகின்றன. இந்நிலை காரணமாக முதல் இரண்டு வாரங்கள் மனதை பாடங்களில் செலுத்துவது சற்று சிரமமாக இருக்கும். அதன் பிறகு படிப்படியாக தெளிவு பிறக்கும். சக மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை தவிர்த்தல் அவசியம் என்பதையும் கிரகநிலைகள் எச்சரிக்கை செய்கின்றன. ஏனெனில் ஏனெனில் உங்கள் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படக்கூடும். சிறு சந்தேகமானாலும் செய்யும்.
விவசாயத்துறையினர் ஆடி பன்னெண்டாம் தேதி வரை கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லை. அதன் பிறகு உங்களுக்கு சாதகமாக மாறுகின்றன. வயல் பணிகளில் உழைப்பு சற்று கடுமையாக இருக்கும். கடும் வெயிலில் உழைப்பதால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். உடல் ஓய்விற்கு கெஞ்சும். கால்நடைகளின் பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும். சில தருணங்களில் பிற உதவியை நாட வேண்டி வரும். கூடிய வரையில் தவிர்ப்பது நல்லது. பெண்மணிகள் விரயத்தில் குருவும் அஷ்டமத்தில் ராகு சனி கூட்டுச் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதால் உடல் நலனில் கவனமாக இருத்தல் அவசியம். நெருங்கிய உறவினர்களின் மறைமுக பேச்சுக்கள் பற்றி கவலைப்படாமல் ஒதுங்கியிருப்பது அவசியம். வேலை பார்க்கும் பெண்மணிகள் அலுவலக சக ஊழியர்களிடம் தங்கள் குடும்ப பிரச்சனைகளை பற்றி விவாதிப்பதை தவிர்த்தல் வேண்டும். பரிகாரம்: வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஆடி இருபத்தைந்து முதல் இருபத்தேழு காலை வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.